திருப்பனந்தாள்னு ஒரு இடம். அங்க இருக்கிற சிவன் சிவலிங்கமானது கொஞ்சம் கோணி இருந்தது. அரசன் ஒரு ஒரு தரமும் அங்க வந்து கும்பிடுற போது, ஐயோ இந்த லிங்கம் நேர இல்லையே, ஏன் இப்படி கழுத்து மட்டும் இப்படி கோணலா இருக்கு, யார் இப்படி செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, தன்னுடைய மந்திரியை கேட்டானா, அரசே எப்பேற்பட்ட வளைவு இருந்தாலும் யானைகள் நிமிர்த்து விடும். சரி, யானையை கட்டி கயத்தை கட்டி யானைகளை விட்டு இழுக்க சொன்னா அந்த லிங்கம் சாஞ்சது சாஞ்சபடியே தான் இருக்கு. அரசனுக்கு என்னன்னு கேட்டா, ஒரு அழகான திருவுருவத்தை வச்சு கும்பிடணும்னு பார்த்தா அந்த லிங்கம் கோவம் அப்படி கோணலா இருந்தாக்கா கும்பிடும்போது எனக்கு சங்கடமா இருக்கே அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தப்பட்டா அவனுடைய உடல் மெலிய ஆரம்பிச்சுடுதான், இறைவனுக்கு சரியா பூஜை பண்ண முடியலன்னு. இதை கேள்விப்பட்டுட்டு அந்த குங்கிலிய நாயனார் கலயனார் என்ன பண்ணாராம், அரசே அந்த யானை கட்டியிருக்கீங்கல்ல அந்த கயிறை என் கழுத்துல மாட்டுங்க. நான் என்னப்பா பண்ண போறேன், நான் இழுக்கிறேன், ஏன்னா என்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சிவனுக்கு நான் செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் அந்த கயிறை, கனமான கயிறை எடுத்து தன் கழுத்துல போட்டுண்டு, இறைவா அன்புக்கு வளைபவன் நீ, அன்புக்கு வளைபவன் நீன்னு சொல்லிட்டே அப்படியே நிமித்துட்டாராம். ஆனா அதுக்குள்ள கழுத்தெல்லாம் ஒரே ரத்தம். ராஜா பதறான், வேண்டாம் விட்டுருங்க நான் அப்படியே பூஜை பண்றேங்கிறான். இல்லை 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 இல்லை, நீ நேராக அந்த இறைவன் ஆகணும்னு ஆசைப்பட்ட, நான் என் கழுத்துல கட்டி இழுக்கிறேன் பாருன்னு இழுத்து அந்த லிங்கம், இன்னைக்கு நீங்க அந்த அந்த திருப்பனந்தாள் போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கம் நேராக தான் இருக்கும். குங்கிலிய கலய நாயனார் கழுத்தில் அந்த கயிறு, அன்பு கயிறை கட்டி கொண்டு அவரை வளைந்த உடலை நிமிர்த்து விட்டார் என்பது அது வரலாறு சொல்லப்படுகிறது.